அடுத்ததாக மேடைக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ரோல் படத்தில் பண்ணியிருக்க மலை அண்ணன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. நம்மளுடைய டிரெக்டர் சரவண சுப்பையா அவர்களே சில வார்த்தைகள் பேசி வருமாறு அழைக்கிறோம். Wonderful name, yeah.
Good evening press peoples எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நான் ஆல்ரெடி உங்கள் எல்லாரையும் ஆல்மோஸ்ட் காலையிலே பார்த்துட்டேன் வேற ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில். ஸோ உங்கள்கிட்ட ஒரு பீதி தெரியுது, ரொம்ப நேரம் பேசி பேசி கொண்டுட்டானோன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன். எல்லாரும் மோகன்ஜியை பற்றி பேசிட்டாங்க. எனக்கு அவரோட ஏற்கனவே ஒர்க் பண்ண அனுபவம் இருக்குது. Is a good energy fellow. அவர்கிட்ட இருக்கிறப்ப ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். Different sir from the Vaagai Soorava to இந்த ஃபிலிம் வரைக்குமே, திரௌபதி 2 வரைக்குமே அவருடைய எனர்ஜி வந்து கொஞ்சம் கூட குறையல. அது மெலடியாக இருக்கட்டும், இல்லை கேலப் சாங்காக இருக்கட்டும், ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. Choreography is also very good. படத்தில் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட்லேருந்து, காஸ்டியூமர்ஸ்லேருந்து, ஃபைட் கோரியோகிராஃப் பண்ணவங்க, டான்ஸ் கோரியோகிராஃப் பண்ணவங்க, மற்ற all technician, assistant directors, co artist எல்லாருக்குமே ரொம்ப இந்த படம் வந்து ஒரு பெரிய திருப்புமுனையாக இருக்கும். ஒரு பானை சோத்துக்கு ஒரே ஒரு சோறு பதன்வாங்க. மோகன் வந்து நான் சிட்டிசன் பண்ணுறப்ப அதில் எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக அல்லது எனக்கு பிடிச்ச சீன் எதுன்னு சொன்னால், அந்த மூச்சு காற்று கொடுத்து அந்த குழந்தை தப்பிச்சு வர்றது. அது மாதிரி இந்த படத்தில் ஒரு சீன் ஒன்று வச்சுருக்காரு. ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய பெக்கிற சீன் ஒன்று வச்சுருக்காரு. இதுக்கு முன்னாடி நான் படித்ததும் இல்லை, பார்த்ததும் இல்லை, உலகத்திலே அப்படி ஒரு கதை நான் கேட்டதும் இல்லை. ஒரு செகண்ட் அப்படியே ஆடி போயிட்டேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி. அதுக்காகவே ஜிம்னாஸ்டிக் தெரிஞ்ச ஒரு லேடியை நடிக்க வச்சிருந்தார். அந்த சீன் அப்படி தான் எடுக்க முடியும் அப்படின்னு. மோகன் உங்களுடைய கோரியோகிராஃபில் வந்து நிறைய இடத்துல வந்து டேரக்டராக நிறைய சிக்னேச்சர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. சாங் வந்து மெலோடி வந்து பட்டையை கிளப்பியிருக்கு. Producer sir, cost of productions வந்து இந்த படம் ஒரு பெரிய பட்ஜெட்னா கூட டெஃபினட்டாக அதை விட டபுள் மடங்கு உங்களுக்கு வந்து பணத்தை சம்பாரித்து கொடுக்கும். ஏன்னா எல்லாருமே தன்னுடைய அர்ப்பணிப்பை கொடுத்துருக்காங்க. Richard sir, Natti sir, Bharani sir, இந்த மாதிரி தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு நட்டியோட இது மூணாவது படம். ஸோ அவங்க எல்லாருக்கும் உங்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.